அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நான்கு வழிச்சாலை அருகே தேசிய வாக்காளர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. போச்சம்பள்ளி மாணவ மாணவியர்கள் விழிப்புணர்வு பேரணி தற்போது நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினைந்தாவது வாக்காளர் தினம் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக போச்சம்பள்ளி அருகே எம்ஜிஎம் பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவியர்கள் மாபெரும் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்று வராங்க. பேரணி போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா அவர்கள் கொடி அசைத்து துவக்கி வச்சிருக்காங்க. பள்ளியின் முதல்வர் செல்வராஜ் தலைமையில் பேரணி போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேருந்து நிலையம் வழியாக அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வரை வழி நெடுகிலும் மாணவ மாணவியர்கள் இந்திய தேர்தல் ஆணைய விழிப்புணர்வு வாசகங்களை கோஷமிட்டு பதாகைகளை கையில் ஏந்தி பொதுமக்களுக்கு வழி நெடுகிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். மேலும் இது போன்ற அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.